அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக வந்து என்ன சொல்லலாம்னா, இந்த ஆயாதி சக்கரத்தில் வந்து நம்ம சில ஒரு ரெண்டு மூணு இது தான் சொன்னோம், மொத்தம் எட்டு இது. இப்போ ஆயாதி சக்கரத்தில் வந்து உங்களுடைய யோகினியை எந்த திதியில் வணங்கணும்? அதாவது ஒவ்வொருத்தருடைய பிறந்த நட்சத்திரத்திற்குண்டான கர்ம வினை வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரியும். அப்போ வந்து இந்த எட்டு விதமான தோஷங்கள் தோஷங்களுக்கு இந்த யோகினி யார்? ஒவ்வொரு இதுக்கும் இப்போ வந்து ஒருத்தர் வந்து அசுபதி, ஆயில்யம், அனுசம், பூரட்டாதி இதில் பிறந்திருக்காங்கன்னா இவங்களுடைய யோகினி வந்து பிரக்மானி. இந்த பிரக்மானி தேவியை வந்து எந்த திதியில் போய் வணங்கணும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இப்போ மொத்தத்துக்குமே எட்டுக்குமே வந்து என்ன சொன்னால், ஆயாதி சக்கரத்தின் எட்டு யோகினிகள் யார், அந்த யோகினிகளை எந்த திதியில் போய் வணங்கணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஓரளவு உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னால் கஷ்டங்கள் குறைவதற்கு இதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? அப்போ சூரிய தோஷமுடைய நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அசுபதி, ஆயில்யம், அனுசம், பூரட்டாதி இவர்களுக்கு ஆயம் என்று சொல்லக்கூடியது கொடி. அப்போ வந்து என்ன சொல்கிறேன்னா, இவர்கள் இன்னொரு இதையும் வைத்து கொள்ளலாம், கருடனுடைய படத்தையும் வைத்து கொள்ளலாம். ஆயாதிக்கு உண்டான ஒரு சிம்பல் சூரியனையும் வைத்து கொள்ளலாம், கருடனையும் வைத்து கொள்ளலாம். ஏன்னா இந்த நாலு நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கோம். உங்களுடைய அலுவலகத்திலேயோ அல்லது உங்கள் வீட்டிலேயோ சூரியன் தேரில் போகிறது மாதிரி கொடி பறக்கும், அதையும் வச்சுக்கலாம். கருடன் படத்தையும் வச்சுக்கலாம். இந்த நாலு சூரிய தோஷமுடைய நாலு நட்சத்திரங்களுக்கு பிரக்மானி என்று சொல்லக்கூடிய யோகினி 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 என்று சொன்னால் அஷ்டசக்திகள் தான். அஷ்டசக்திகள். அந்த பிரக்மானி தான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து யோகினி. அப்போ இந்த சூரியனுடைய தோஷத்தை போக்கக்கூடியது இந்த யோகினி தான். இந்த யோகினியை எந்த திதியில் போய் வணங்க வேண்டும் என்று சொன்னால் பிரதமை திதியிலையும் நவமி திதியிலையும் வணங்கணும். அதுக்கடுத்து சந்திரதோஷமுடைய நட்சத்திரங்கள் பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி. இவங்களுடைய ஆயம் என்று சொல்லக்கூடியது புகை அப்படின்னு சொல்கிறான். நாம் பூனையாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி நட்சத்திரம் போன்ற வீடுகளில் பூனைகள் அடிக்கடி வருவ வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் உண்டு. அந்த பூனையுடைய சேட்டை இவர்களுக்கு உண்டு. எப்பயுமே இந்த நாலு நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் திருட்டுப்பால் குடிக்கிறவர்கள். பூனை வந்து என்ன சொன்னா வந்து என்னதான் இருந்தாலும் சட்டி பெட்டியை உருட்டி வந்து குடிச்சிட்டு போயிடும். அந்த கேரக்டர் உண்டு. அதை அதனால் தப்பாக நினச்சிக்காது. இதோடைய யோகினி என்று சொல்லக்கூடிய அந்த சக்தி கௌமாரி. இந்த நட்சத்திரத்திற்கு தோஷமாகக்கூடிய கிரகம் வந்து சந்திரன். அப்போ இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தங்களுடைய இந்த நட்சத்திரத்துடைய கர்மாவை வந்து குறைத்து கொள்வதற்கு கௌமாரி தேவியை துவிதியை தசமி திதியில் வணங்கினால் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா இவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதற்கடுத்து செவ்வாய் சாபம் பெற்ற தோஷமுடைய நட்சத்திரங்கள் வந்து கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி. இதோடைய ஆயம் என்று சொல்லக்கூடியது சிம்மம். சிம்மம்னா சிங்கத்தோடைய படத்தை வந்து இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுடைய வீட்டில் வந்து வந்து என்ன சொன்னால் வைத்துக்கொள்ளலாம், பாக்கெட்டில் வைத்துக்கொள்ளலாம். இந்த நட்சத்திரத்தா நட்சத்திரத்திற்கு தோஷத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து செவ்வாய். இந்த நட்சத்திரத்திற்கு வந்து தோஷத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து செவ்வாய். இதோடைய சக்தி யோகினி அப்படின்னு சொல்லக்கூடியது வராகி தேவி. இவர்கள் வராகி தேவியை வழிபாடு பண்ணலாம். அந்த வராகி தேவியை வழிபாடு பண்ணுவதற்குண்டான காலம் திருதியை திதியும் ஏகாதசி திதியிலும் வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு ஏற்படக்கூடிய கர்ம வினைகள் வந்து குறையும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதற்கடுத்து புதனுடைய தோஷம் பெற்ற நட்சத்திரங்கள் ரோகிணி, உத்திரம், பூராடம். இந்த நட்சத்திரத்துடைய ஆயம் என்று சொல்லக்கூடியது நாய். ஆயம் என்று சொல்லக்கூடிய நாய். நாயோடைய படம், நாய்க்கு பிஸ்கட் போடலாம், ஏன்னா அது நம்ம கண்ணு முன்னால் இருக்குது. இதனால் வந்து உங்களுடைய கஷ்டங்கள் குறையும். இதோடைய யோகினி சித்தா என்று சொல்லக்கூடிய அஷ்டசக்தி சித்தா. இந்த சித்தாவை வந்து எப்போ வணங்குவது அப்படின்னு சொன்னால் சதுர்த்தி திதியிலையும் துவாதசி திதியிலையும் போய் வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கஷ்டங்கள் கண்டிப்பாக குறையும், கண்டிப்பாக குறையும், உறுதியாக குறையும். அதற்கடுத்து குருவோடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் என்று சொல்லக்கூடியது வந்து என்ன சொல்கிறான்னா மிருகசீரிடம், அஸ்தம், உத்திராடம் இந்த மூணு நட்சத்திரங்கள் குருவோடைய சாபம் பெற்றது. இந்த நட்சத்திரத்தோடைய ஆயம் என்று சொல்லக்கூடிய சிம்பல் வந்து என்ன சொன்னால் எருது. எருது என்று சொன்னால் ரிஷபம். அப்போ இந்த நட்சத்திரத்தோடைய யோகினி என்று சொல்லக்கூடியது வைஷ்ணவி. இந்த நட்சத்திரத்தால் பிறந்தவர்கள் எந்த கிரகத்தால் பாதிக்கப்படுவார்கள் என்று சொன்னால் குருவால் பாதிக்கப்படுவார்கள். அதே மாதிரி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ரோகிணி, உத்தரம், பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் புதனால் பாதிக்கப்படுவார்கள். அப்போ இந்த மிருகசீரிடம், அஸ்தம், உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுடைய ஆயம் என்று சொல்லக்கூடியது எருது. இந்த யோகினி என்று சொல்லக்கூடிய அந்த அஷ்டசக்தி வைஷ்ணவி. இந்த வைஷ்ணவியை வந்து நாம் வழிபாடு பண்ணக்கூடிய காலம் திதி என்று சொன்னால் பஞ்சமி திதியும் திரையோதசி திதியும் இவர்களுக்கு ஏற்றதாக கண்டிப்பாக இருக்கும். இதில் வழிபாடு பண்ணலாம். இந்த யோ யோகினி இந்த ஆயம் என்று சொல்லக்கூடிய அந்த எருதுவும் இதுக்கு எடுத்துக்கொள்ளலாம், அல்லது பாம்பையும் எடுத்துக்கொள்ளலாம், பாம்பையும் எடுத்துக்கொள்ளலாம். அதற்கடுத்து திருவாதிரை, சித்திரை, திருவோணம் நட்சத்திரங்கள் வந்து என்ன சொன்னா சுக்கிரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள். இதோடைய ஆயம் வந்து என்ன சொல்கிறான்னா கழுதை. இதோடைய ஆயம் கழுதை. இன்னொன்றும் இதற்கு ஆயமாக சொல்லப்பட்டுள்ளது எலி. எலி ஆயமாக சொல்லப்பட்டுள்ளது. இதோடைய யோகினி என்று சொல்லக்கூடியது மகேந்திரி. இந்த மகேந்திரியை நாம் எப்போது போய் வழிபாடு பண்ண வேண்டும் என்று சொன்னால் சஷ்டி திதியிலையும் சதுர்த்தசி சதுர்த்தசி என்று சொல்லக்கூடிய பதினாலாவது திதியில் போய் நீங்கள் வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கஷ்டங்கள் வந்து குறையும். அல்லது என்ன சொல்கிறான்னா இந்த யோகினிகளுக்கு உண்டான காயத்ரி மந்திரத்தை நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா நித்தமும் சொன்னீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டம் குறையும். அதற்கடுத்து சனியோடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் புனர்பூசம், சுவாதி, அவிட்டம். இந்த மூன்று நட்சத்திரங்கள் சனியோடைய சாபம் பெற்றது அல்லது தோஷம் பெற்றது. இதோடைய ஆயம் என்று சொல்லக்கூடிய சிம்பல் வந்து யானை. நீங்கள் ஆண் யானையை வைத்துக்கொள்ளலாம், பெண் யானையை வைத்துக்கொள்ளலாம். யானை தான் இதனுடைய ஆயம். இதற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து யோகினி என்று சொல்லக்கூடியது, இதோடைய யோகினி என்று சொல்லக்கூடிய அந்த சக்தி சாமுண்டீஸ்வரி. இந்த சாமுண்டீஸ்வரியை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் எந்த திதியில் வணங்க வேண்டும் என்று சொன்னால் சப்தமி திதியிலையும் பௌர்ணமி திதியிலையும் வழிபாடு பண்ணணும். சாமுண்டீஸ்வரியை சப்தமி திதியிலும் பௌர்ணமி திதியிலும் வழிபாடு பண்ணலாம். அதற்கடுத்து உங்களுக்கு வந்து ராகுவுடைய தோஷமுடைய நட்சத்திரங்கள் என்று சொல்லக்கூடிய பூசம், விசாகம், சதயம் இந்த மூன்றும் ராகுவுடைய தோஷமுடையது. இந்த ராகுவுடைய தோஷமுடைய இந்த நட்சத்திரங்களுக்கு யோகினி என்று சொல்லக்கூடிய சக்தி மகேஸ்வரி. மகேஸ்வரி இந்த இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கு பாதிப்பை தரக்கூடிய கிரகம் வந்து ராகு. இந்த மகேஸ்வரியை நாம் எந்த திதியில் போய் வழிபாடு பண்ணினால் நமக்கு வந்து நம்மளுடைய ஜாதகத்தில் நம்ம நம் நம் வாழ்க்கையில் வந்து கஷ்டமில்லாமல் இருக்கலாம் அப்படின்னா அஷ்டமி திதியிலும் அமாவாசை திதியிலும் நீங்கள் வழிபாடு பண்ணலாம். இந்த ஆயம் என்று சொல்லக்கூடியது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ராகுவுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா முயல் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. முயல் முயல் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. இருந்தாலும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சர்ப்பம்னு கூட எடுத்துக்கலாம். சர்ப்பம் அப்படின்னு சொல்கிறான். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த எட்டு விதமான எட்டு எட்டு விதமான வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு ஆயம், ஆயம்னா அதோடைய சிம்பல், யோகினி என்று சொன்னால் அதை அதை அதோடைய கஷ்டங்களை, அந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுடைய கஷ்டங்களை குறைக்கக்கூடிய ஒரு சக்தி. அப்போ சூரிய தோஷமுடைய நட்சத்திரத்திற்கு பிரக்மானியும், சந்திரதோஷமுடைய நட்சத்திரத்திற்கு வந்து கௌமாரியும் கௌமாரியும் அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து செவ்வாய் தோஷமுடைய நட்சத்திரத்திற்கு வாராகியும், புதனுடைய தோஷமுடைய நட்சத்திரங்களுக்கு சித்தாவும், குருவுடைய தோஷமுடைய நட்சத்திரத்திற்கு வைஷ்ணவியும், சுக்கிரனுடைய தோஷமுடைய நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மகேந்திரியும், சனியோடைய தோஷமுடைய நட்சத்திரத்திற்கு சாமுண்டீஸ்வரியும், ராகுவுடைய ராகுவுடைய தோஷமுடைய நட்சத்திரத்திற்கு என்ன சொல்கிறான்னா மகேஸ்வரி என்று சொல்லக்கூடிய தெய்வத்தை வந்து என்ன சொல்கிறான்னா அந்த அஷ்டசக்தி யோகினி என்று சொல்லக்கூடியதை நீங்கள் வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கஷ்டங்கள் வந்து குறையும். இது வளர்பிறையில் வருகின்ற இந்த திதியிலையும் ரெண்டு திதியிலையும் வணங்கலாம், தேய்பிறையில் வருகின்ற ரெண்டு திதியிலையும் வணங்கலாம். அப்போ சூரியனுடைய தோஷமுடையதற்கு வந்து எந்த திதி அப்படின்னு சொல்லி வரும்போது பிரதமையும் நவமியும், சந்திரதோஷமுடைய நட்சத்திரங்களுக்கு துவாதசி தசமி, செவ்வாய் தோஷமுடைய நட்சத்திரங்களுக்கு திருதியை ஏகாதேசி, புதனுடைய தோஷமுடைய நட்சத்திரங்களுக்கு சதுர்த்தி துவாதசி. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து குருவோடைய தோஷமுடைய நட்சத்திரங்களுக்கு பஞ்சமியும் திரையோதசியும், சுக்கிரனுடைய தோஷமுடைய நட்சத்திரத்திற்கு சஷ்டியும் சதுர்த்தசி, சனியோடைய தோஷமுடைய நட்சத்திரங்களுக்கு சப்தமியும் பௌர்ணமியும், ராகுவோடைய தோஷமுடைய நட்சத்திரங்களுக்கு எது கரெக்டாக வந்து அஷ்டமியும் அமாவாசை. இவ்வளோ தான். இதுதான் வந்து என்ன சொல்கிறேன்னா, பதினைந்து வருடத்திற்கு முன்னாடி, பதினஞ்சு பதினாறு வருஷத்திற்கு முன்னாடி நான் வந்து ராஜபாளையத்தில் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நான் டிவியில் பேச ஆரம்பித்த காலம் ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பத்துன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பத்து அதுக்கு முன்னாடியே பேச ஆரம்பித்தேன். ரெண்டாயிரத்தி ஒம்போதோ ரெண்டாயிரத்தி பத்துன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து நான் வந்து என்ன சார், எனக்கு வந்து என்னுடைய குருநாதர் வந்து அந்த அந்த புக்கு அந்த புக்கு என்ன புக்குன்னு எனக்கு என்ன தெரியாது, ஆனால் இருக்குது. அந்த புக்கில் வந்து இந்த சக்கரத்தை போட்டு வச்சுருந்தேன். நான் பரீட்சித்து பார்க்கும்போது நான் சொல்ல சொல்ல ஒவ்வொரு இடத்துலையும் வந்து சூரியனுடைய தோஷம்னா நட்சத்திரத்தில் உங்களுக்கு அப்பா இல்லையா, இல்லை அப்பா பிரச்சனை என்ன, ஆமாம் சார் அப்படின்னு, சந்திரனுடைய தோஷம் அம்மா பிரச்சனை, இப்படியே வந்து என்ன சார் ஒவ்வொன்றையும் நான் வந்து பரீட்சித்து பார்க்க பார்க்க அப்படியே டிவியில் வந்து நான் வந்து லோக்கல் சேனலில் பேசி வந்து அதைத்தான் நம்மளுடைய சகோதரர் என்று கூட சொல்ல முடியாது, அதை வச்சு அவர் ஒரு பொழப்பு நடத்திருக்கார். நட நடத்துறதுனால தப்பு கிடையாது. காரணம் வந்து என்ன சார், ஜோதிடம் எல்லாத்துக்கும் பொது தானே. நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை நம்ம வச்சு என்ன செய்ய போகிறோம், சரி எல்லாரும் எல்லோரும் நல்லா இருக்கணுங்கிறதா நம்மளுடைய எண்ணம். அதனால் இதை நீங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் இருக்கும்போது இந்த திதிகளில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த தேவியரை அஷ்ட சக்திகளில் அஷ்ட சக்திகளை நீங்கள் வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டங்கள் வந்து குறையும். இதே மாதிரி என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய இதில் என்ன இன்னொரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா வந்து என்ன சார், இப்போ தனஸ்தான அதிபதி எங்கே உட்காந்துருக்காரு, அவருக்கு என்ன அந்த யோகினி, அந்த யோகினியை வந்து அதற்கு என்ன தோஷம், இதெல்லாம் நீங்கள் தெரியணும். அப்படிங்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, இப்போ பத்துக்குடையவர் வந்து யாருடைய நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரோ அந்த தோஷம் உடைய. இப்போ ஒருத்தர் பத்து ஒருத்தருடைய பத்துக்குடையவர் என்ன சொன்னாங்கன்னா வந்து சந்திரனாக வந்து அது அவிட்ட நட்சத்திரத்தில் போய் உட்காந்தா சனி தோஷம். அப்போ அந்த சனி தோஷம் அப்படின்னு சொல்லி வரும்போது அவ அவ அந்த சனி தோஷம் இருக்குன்னா அவர் தொழிலில் அவருக்கு கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும். அப்போ அந்த தொழில் பிரச்சனையில் வராமல் இருப்பதற்கு என்ன சொன்னான்னா வந்து சப்தமி திதியில் சப்தமி திதியிலையும் வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுக்கு பௌர்ணமி திதியிலையும் சப்தமியிலையும் பௌர்ணமியிலையும் இவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து சாமுண்டீஸ்வரி என்று சொல்லக்கூடிய தெய்வத்தை வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து நெட்லேருந்து டவுன்லோடு பண்ணுங்க. ஒவ்வொரு இதுக்கும் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து அந்த அஷ்ட சக்திகள் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து நீங்கள் நெட்டில் டவுன்லோட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் பூஜை பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு உங்களுடைய பிரச்சனைகளில் வந்து இருந்து விடுபடுவதற்குண்டான சந்தர்ப்பங்கள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இது இதை இன்னொரு இன்னொரு நாளைக்கு வந்து என்ன சார் முழுமையாக பே பேசுகிறேன். ஏன்னா இன்றைக்கி அந்த அந்த கண்டென்ட்ஸ் மட்டும்தான் கொடுக்க முடியுது. இப்போ ஒவ்வொரு கிரகமும் எந்த நட்சத்திரத்தில் போய் நிற்கிறதோ அதுக்குண்டான தோஷம் உண்டு. அந்த தோஷத்தை வந்து என்ன சொல்கிறேன்னா வி விதியை வந்து என்ன சொல்கிறான்னா திதியால் தான் வெல்ல முடியும். அப்போ அந்த இப்போ நம்மளுக்கு ஆக்சுவலாக நம்ம என்ன நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கோம், அதுக்கு என்ன யோகினின்னு தெரிஞ்சு போச்சு. நான் அந்த யோகினியை வழிபாடு பண்ணுவதற்கு எந்த திதியில் போய் வழிபாடு பண்ணணும்னு தெரிஞ்சு போச்சு. இதுவே உங்களுக்கு வந்து என்ன சொல்ல ஒரு பெரிய கொடுப்பினை என்று தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இதில் யாருக்கும் தெரியாது. தெரியாது அப்படிங்கிறத வந்து என்ன சொன்னான்னா இப்போ புழக்கத்தில் விட்டாச்சு. இப்போ புழக்கத்தில் விட்டாச்சுன்னா வந்து என்ன யார் பார்த்தாலும் இதை வந்து ஒரு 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 என்ன சொன்ன பூ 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 போட்டு வச்சு வந்து ஒரு வித்தியாசமாக சொல்லுவாங்க. அதனால் என்ன சொ அவங்களுக்குன்னு ஒரு என்ன சொல்கிறாங்கன்னா விவோ இது இருக்கும் இல்லையா, சப்ஸ்கிரைபர் இருக்கும் இல்லையா, அவங்க தெரிஞ்சுக்கிடுவாங்க இல்லையா. அதனால் எல்லா மக்களும் தெரிஞ்சுக்கிட்டதுனால தப்பு கிடையாது. ஜோதிடம் வந்து யாருக்குமே சொந்தமானது கிடையாது. அதனால் எல்லோரும் பார்த்து நீங்களும் இதற்கு பயன்பெறுவீர்கள் என்று சொல்லி ஆயாதி சக்கரத்துடைய முழுமை இதுதான். இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய எந்த நட்சத்திரம் உங் உங்களுடைய இந்த உங்களுடைய கிரகம் எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறதோ அந்த தோஷத்தை வந்து அது வாங்கி தான் இருக்கும். அப்போ அந்த ரிலீஸ் பண்ணுறதுக்கு என்ன சொல்கிறான்னா அந்த ஆயத்தையும் அதற்குண்டான என்ன சொல்கிறான்னா திதியையும் அதற்குண்டான யோகினியையும் வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா பிடிக்கும்போது கண்டிப்பாக என்ன நடக்கும் உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா இப்போ தொழில் தனஸ்தானாதிபதி வந்து என்ன சொல்கிறேன்னா ஒருத்தருக்கு வந்து என்ன சொன்னால் கேட்டை நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்காரு. அப்போ தனஸ்தானாதிபதி ஒருத்தருக்கு கேட்டை நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்து கேட்டை நட்சத்திரத்துக்கு சந்திரதோஷம் உண்டு. அப்போ சந்திரதோஷம் உண்டு அப்படின்னு சொல்லி வரும்போது அப்போ அவர்கள் அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கௌமாரி வழிபாடு க கண்டிப்பாக பண்ணணும். துதியை தசமி திதியில் போய் வந்து அந்த கௌமாரியை வழிபாடு பண்ணும்போது பணம் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொன்னால் அவர்கள் பிரச்சனைக்கு வந்து வராது. இப்படி ஒவ்வொரு இதையும் வந்து என்ன செய்ய எட்டு விதமான இந்த சக்திகளை வந்து நீங்கள் வந்து வழிபாடு செய்யும்போது அந்த திதிகளில் வழிபாடு செய்யும்போது அந்த சிம்பிள்களை வந்து தான் சிம்பிள்கள் ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் வந்து செயல்படுத்தும் போது உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.